ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோபால துணி போட்டு சோபாவை அழகுபடுத்துறது எனக்கு நல்லா பிடிக்கும். நான் அதுக்காக தான் இதை ஆசைப்பட்டு நான் வாங்கினேன் பார்த்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இது என்கிட்ட இருக்குது, நானும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதில் உள்ள பெரிய சட்ட சிக்கல் பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு ஒரு நாளைக்கு ஒரு 10-15 தடவை கிட்ட வேலை பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் உட்காந்து எழும்பிட்டு போகிறாங்களோ அப்போல்லாம் என்ன பண்ணும், துணி வந்து ஒரு சைடாக சுருண்டுட்டு ஒன்று ஒரு மூலையில் இருக்கும், இல்லைன்னா தரையில் கிடக்கும், இல்லைன்னா அது எங்கே கிடக்குன்னே தெரியாதுங்கிற மாதிரி இருக்கும். நம்ம தேடி எடுத்து அப்படியே அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். நானும் ஒவ்வொரு தடம் கத்தம் ஓதிட்டே இருப்பேன். உட்காந்து எழும்பும்போது இந்த துணி அங்கங்கே கலைஞ்சு கிடந்தா வச்சுட்டு ஒழுங்காக அதை சரி பண்ணி வச்சுட்டு போங்க, சரி பண்ணி வச்சுட்டு போங்கன்னு எல்லாரும் மண்டைய மண்டைய ஆட்டுவாவ பார்த்துருங்க. ஆனால் யாருமே செய்யவே மாட்டாங்க. இது வந்து நான் டெய்லி செஞ்சு செஞ்சு இது எனக்கு ஒரு பழக்கமாயிட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்டார் வருவா, என்னத்தையாவது அதில் கொட்டி விட்டுட்டு சிந்தி விட்டுட்டு அழுக்காக்கி விட்டுட்டு போவா. அதை ஒரு நாளைக்கு நாலு நேரம் துவைக்கணும். கடவுளே, ஆனாலும் என்ன செய்ய, சலிக்காமல் நான் எதனா செய்வேன். ஏன் தெரியுமா, எனக்கு இந்த சோபாவுக்கு துணி போடுறது நல்லா பிடிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் சும்மா விட்ருக்கேன் பார்த்துருங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி டெய்லி இந்த சோபாவில் துணி மாற்றுற பிரச்சனை, அங்கங்கே கசங்கி கிடக்குது, அப்படி கண்டுக்காம யாராவது போனாங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? பின்ன எது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லி நானும் என் பாட்டுக்கு செய்கிறேன் பார்த்துருங்க. அவ்வளோதான்.